தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா வ தஃஹீமா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். ரப்பி தம்மீம் பில் ஹைர். வகுப்பு எண் 22. வகுப்பு ஆரம்பித்து 70 நாள் சுமார் ஆயிடுச்சு. 70 நாள், 100 நாளில் குரான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு மாதம் நேரம் இருக்குது. இப்போது வகுப்புகள் நடத்தின நாட்கள் போக மீதி இப்போ நாம் ஓதிக்கிட்டு இருக்கக்கூடிய டெய்லி கேட்கக்கூடிய பாடங்களில் உங்களுக்கு சொல்ல நினச்ச சில ஐடியாஸ், டிப்ஸ் மட்டும் முதல்ல சொல்லிடுறேன். இதுக்கு மேலே இன்னும் ஒரு 4 அல்லது 5 பாடத்துக்குள்ளே தான் இருக்கும். அது ஒரு வாரத்துக்கு ஒன்று நடத்தினா போதுன்ற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இது வரைக்கும் நீங்கள் ஓதிக்கிட்டு வர்றதில் திருப்திகரமான முறையில் ஓதிக்கிட்டு இருக்கிறீங்க. பெரியவங்கங்கிறனால உச்சரிப்பு பாதிக்கு பாதி வரும். அது முக்கால்வாசி அளவுக்கு பண்ணிட்டோம்னா திருப்தி. இப்போ கூட்டி ஓதுறதுல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 ஸ்டெப்பு. ஒன்று, எழுத்தை கண்டுபிடிச்சிடுறது. இரண்டாவது, ஜபர் ஜேர் பேஷுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி படிக்கிறது எப்படி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிறது. இந்த ரெண்டு தான் ரொம்ப பிரதானம். நான் அந்த பாடம் கேட்குறதுக்கு முன்னாடி உள்ள நாட்கள்லையே சொன்னேன், ஒரு எழுத்தை கூட்டிகிட்டு ஒரு 5 எழுத்து உள்ள வார்த்தையாக இருந்தால் ஒரு எழுத்தை படிச்சுட்டு ரெண்டாவது எழுத்தை படிச்சுட்டு ரெண்டையும் கூட்டிக்கிறணும், மூணாவது எழுத்தை படிச்சுட்டு மூணையும் கூட்டிக்கிறணும், நாலாவது எழுத்தை படிச்சுட்டு நாலையும் கூட்டிக்கிறணும், அஞ்சாவது எழுத்தை படிச்சுட்டு அஞ்சையும் கூட்டிக்கிறணும் அப்படின்னு. இதுதான் அதனுடைய மெத்தடு. அந்த மெத்தடு படியே ஃபாலோ பண்ணி வர்றவங்களும் இருக்கிறீங்க. கொஞ்சம் அட்வான்ஸாக வேகமாக படிக்க முடிகிறவங்க 2 எழுத்து 3 எழுத்தை ஒட்டுக்காக கூட்டி படிக்கிறவங்களும் இருக்கிறீங்க. அது சந்தோஷம்தான். அது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு. இப்போது அந்த மெத்தட்லேயே தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்லோவாக உள்ளவங்க அந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணிங்கன்னா டைம் அதிகம் இழுக்காது. இப்போ எழுத்து எல்லாருக்குமே பிக்கப் ஆகிடுச்சு, அதில் பிரச்சனையே இல்லை. ஜபர் ஜேர் பேஷும் கூட கிட்டத்தட்ட எல்லோரும் ஓகே தான். 1 2 அப்பப்போ மாறுறது, அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அது அதிகமாக படித்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறத பொறுத்து தான் மாறுமே ஒழிய வேறு எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நடத்தின கிளாஸையே நீங்கள் திரும்ப ஒரு தடவை பார்த்தீங்கன்னா கூட இது ஏட்டுக்கல்வி தான். கிரிக்கெட் பார்த்துக்கிட்டே இருக்கிறார் ஒருத்தர், நான் ரொம்ப வருஷமாக கிரிக்கெட் பார்க்குறேன்னு இறங்கின உடனே விளாட முடியாது.
கள நிலவரங்கிறது எப்போவுமே வேறு, செய்தி நிலவரங்கிறது வேறையாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அதனால் அதிகமாக படிங்க. நமக்கு அடுத்து ஸ்பீடு தான் கூடணும். ஸ்பீடு வந்தால் தான் மேற்கொண்டு நம்ம குரானை எடுத்த உடனே நல்லபடியாக ஓத முடியும். இன்னொன்று, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி எல்லாருக்கும் சமமான பாடங்கிற வரைக்கும் தான் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் பேக்கில் உள்ளவங்களுக்கு மட்டும் பாடம் பின்னாடி விட்டுருக்குறோம். குரான் ஆரம்பிச்சிட்டாக்கா தனித்தனி ரேஸு தான், ஓடுறவங்க ஓடிக்கிறலாம். 3 தப்பு அல்லது 3 நிமிடம், அதுக்குள்ளே எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லுங்கள் அப்படிங்கிற அளவுக்கு போகும். சரி, இப்போது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சின்ன மிஸ்டேக், அதை மட்டும் நான் சுட்டி காட்டிடுறேன். நல்லா ஓதுறீங்க, இப்பயே குரான் எடுத்து கொடுத்தா கூட ஓதுகிற அளவுக்கு 3-4 பேர் நல்லா வந்துட்டீங்க. ஆனால் இருக்கிற ஒரு மிஸ்டேக், ஸ்பீடு வந்துருச்சு, எழுத்து வந்துருச்சு, ஜபர்ஜர் புரியறது வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் அழகு வர மாட்டேங்குது. கொஞ்சம் அழகு ரொம்ப முக்கியம். என்னதான் அறிவான பொண்ணாக இருந்தாலும் அழகும் கொஞ்சம் இருக்குன்னு பார்ப்போம்ல. அறிவு இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, அழகு இருந்தால் போதும் அப்படின்னு பார்க்குறவங்களும் இருக்கு. எல்லாமே வேணும். அந்த அடிப்படையில் இது வந்து ஜபருங்க, இது கடா ஜபர், இது சுக்குன். ஆச்சா, இப்போ பாருங்க, படிங்க. ஆ இல் த ஆ இல், அதான் இங்கே போட்டிருக்கோம். த ஆ இல். சேர்த்து சொல்லும்போது ஜபல. ஒரே அளவுக்கு தான் இருக்கணும். மூணுக்குமே ஈக்குவலாக தான் வந்திருக்கு ஜபர். ஜ ப ல. இது நிறைய படிக்கும்போது அந்த கூற்று ஆர்வத்தில் என்ன பண்ணிக்கிறோம்னா, ஃபஸ்ட்டு ஜா அதை கண்டுபிடிச்சிட்டு அடுத்து டப்பு டப்புன்னு வரும் ஜா பல அப்படின்றோம், அல்லது ஜ பா லங்கிறோம், அல்லது ஜபலா அப்படிங்கிறோம். அது இனிமேல் வரக்கூடாது.
எதுக்கு எவ்வளோ நீட்டணுமோ அதுக்கு அவ்வளோதான் நீட்டணும். அதுதான் அந்த அழகுன்னு சொல்கிறது. ஓதும்போது உள்ள மெயின் விஷயமே அதுதான். இந்த ஏரோ, இந்த டிஸ்டன்ஸ் இருக்குதே, அது வந்து மாறவே கூடாது, முதல் விஷயம். இப்போ இந்த கிராஃப் போட்டிருக்கோமே, இதுக்கு போட்டால் எப்படி போடணும்? இந்த அளவே தான் மூணுமே இருக்கணும். அதானே, அது புரியறதுக்கு தான் அது ஒன்று போட்டேன். அந்த அளவுக்கே தான் அங்கே இருக்கணும். இது ஒரு விஷயம். இரண்டாவது, பெரும்பாலும் உங்களுக்கு தப்பு வர்றது என்னென்னா, முதல் எழுத்துக்கு நீட்ட வேண்டியது இருக்கும், அதை விட்டுட்டு ரெண்டாவது எழுத்துக்கு நீட்டுவோம். அல்லது ரெண்டாவது எழுத்துக்கு நீட்ட வேண்டியது இருக்கும், அதை விட்டுட்டு முதல்ல நீட்டுவோம். உதாரணத்திற்கு க மா கமா, கா மான்னு சொல்கிறது அநியாயம், ஒரே அளவு கிடையாது. க மா, அதாவது நீட்ட வேண்டிய எழுத்தை நீட்டுனாதான் நீட்டாத எழுத்துக்கு அதுக்கு வித்தியாசம் வரும். ஒன்று. இன்னொன்று, நீட்ட வேண்டிய எழுத்து வரும்போது நீட்டக்கூடாத எழுத்தை நீட்டாமல் இருக்கணும் கண்டிப்பாக. இதை நீட்டி படிக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். கா மா அப்படின்னு படித்தோம்னா வித்தியாசம் வரல இப்பையும், ஏன்னா இதையும் நீட்டிட்டோம், அதனால் இதுக்கு வித்தியாசம் வரலை. நீட்டக்கூடாத எழுத்தை கண்டிப்பாக சுருக்கி தான் சொல்லணும். நம்ம தனித்தனியாக படிக்கும்போது பா தா சா ஜான்னு சொல்கிறது அது பிகினிங் ஸ்டேஜுங்கிறனால அது அப்படி தான் சொல்லுவோம். அந்த நேரத்தில் நீட்டாதீங்கன்னு சொன்னால் பாடம் புரியாது. இது சேர்த்து படிக்கும் பொழுது கட்டாயம் இதை நீட்டவே கூடாது. க அவ்வளோதான், அதோட டோனே அவ்வளோதான். க இந்த டியூனிங் தான் நமக்கு இப்போ வந்து ரொம்ப முக்கியம். க மா இல், புரியுதுங்களா? அவ்வளோதான். இது ரொம்ப நேரம் எடுக்க வேணாம், இதே ஜாஸ்தியாகிடுச்சு. இப்போ இதை முடிச்சுக்குவோம். இது ரெண்டு மிஸ்டேக் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இன்றைக்கி படிக்க போகிற பாடத்துக்கு பேர் சைலண்ட் லெட்டர்ஸ். வரும் ஆனால் வராது உச்சரிப்பில். பொதுவாக ஒரு விதி, எந்த எழுத்துக்கு ஜபரோ ஜேரோ பேஷோ மொத்தமாக சொன்னால் அதுக்கு பேர் என்ன? எந்த எழுத்துக்கு ஹரக்கத்து வரலையோ அந்த எழுத்து சைலண்ட். அந்த எழுத்து, இது பொது விதி. எந்த எழுத்துக்கு ஹரக்கத் வரலையோ அது சைலண்ட். இப்போ எல்லா எழுத்துமே அந்த மாதிரி சைலண்டில் வருமா அப்படின்னு கேட்டால் வராது. மூணே எழுத்து தான் வரும். சைலண்ட் இந்த கேட்டகரியில் 3 எழுத்து தான் வரும். அந்த 3 எழுத்து நம்ம ஏற்கனவே படித்த 3 எழுத்துக்கள் என்னென்ன?
இது என்னது? அலிஃப். எழுத்து பேர் அது ஒன்றும் போடாதனால அதுக்கு பேர் அலிஃப்.
வா யா.
அலிஃப், வாவ், யா, இந்த மூணு எழுத்து தான் சைலண்ட்டாகவே வரும். ஹரக்கத்து வராதுங்கிறது பொது அடைய. அது சைலண்ட்டுடைய பொது விதி, எந்த எழுத்துக்கு ஹரக்கத்து வரலையோ அது வந்து சைலண்ட். எல்லா எழுத்துமே சைலண்ட் எழுத்தாக வராது, மூணு எழுத்துக்கு தான் வரும். ஒன்று அலிஃபு, இன்னொன்று வாவு, இன்னொன்று யா. இதில் அதிகப்படியாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், யாவுக்கு புள்ளியுமே வராதனால ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அலிஃபு முன்னாடி ஜபர் இருக்கான்னு பார்த்துட்டு முடிவு பண்ணணும். அலிஃபுக்கு மட்டும் உடனே சைலண்ட்டுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. இது ஒன்று.
சார், இப்போ யாருக்கு புள்ளி வரும்னீங்களா? புள்ளி வந்தால் அது முழு எழுத்தாக வரும், ஆனால் பிரிண்டிங் மிஸ்டேக் ஆகும்னீங்கல்ல.
பிரிண்டிங் மிஸ்டேக்கு குரானில் வரவே வராது, புரியறதுக்காக சொன்னேன். யாவுக்கு புள்ளி இல்லைன்னா சைலண்ட்டு தான், எதுவும் வராது.
சார், இது ஜபர் இருந்தால் மட்டும்தான் ஆவை கணக்கு எடுத்துக்கணும்.
ஆமாம்,
ஜபர் தவிர வேறு எந்த அரக்கத்தை இருந்தாலும் கணக்கே எடுத்துக்க கூடாது.
எடுக்க முடியாது, அது சைலண்ட்டு தான். இது புரிஞ்சிருச்சா? இப்போ லாஸ்ட்டாக சொன்னது அலிஃப், இது ரெண்டுக்கும் பிரச்சனை இல்லை. அலிஃபுக்கு மட்டும் முன்னால் ஜபர் இருந்தால் சைலண்ட் ஆகாது, நீட்டி படிக்க வேண்டியது இருக்கிறது. சில இடங்களில் முன்னாடி ஜபர் இருந்தாலும் அலிஃப் சைலண்ட் ஆகும்.
இது அடுத்த எழுத்து கஷ்டம்.
எப்பண்டாக்கா அலிஃபுக்கு முன்னால் ஜபர் இருக்குது, இப்போ இதை நீட்டி படிக்கணும். ஆனால் அலிஃபுக்கு பின்னாடி வரக்கூடிய எழுத்துக்கு சுக்குன் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு?
தால்.
சுக்குன் வந்துட்டாக்கா இதை வந்து நீட்டி படிக்கக்கூடாது. எப்படி படிக்கணும்?
தால்.
தல் தான், தால் இல்லை. இது தனியாக படித்தா தா, இது இல். மறுபடி பார்த்தா இது வந்து சைலண்ட் கிடையாது. ஏன்னாக்கா முன்னாடி ஜபர் வந்திருக்கு. ஆனால் இங்கே ஏன் சைலண்ட் பண்ணுறோன்னா பின்னாடி ஒரு எழுத்துக்கு சுக்குன் வந்திருக்கு, பின்னாடி எழுத்துக்கு சுக்குன் வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா அரபியில் இல்திகா சாக்கினைன் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அது பெரிய கிராமரில் வரக்கூடிய சட்டம். புரிகிற அளவுக்கு உங்களுக்கு சொல்கிறதா இருந்தால் அரபியை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த இரண்டு எழுத்துக்களுக்கு சுக்குன் வரவே வராது, புள்ளி உள்ள மாதிரி வர. தமிழில் ஏதாவது வார்த்தை இருக்கா அந்த மாதிரி?
அடுத்தடுத்த ரெண்டு எழுத்துக்கு புள்ளி வரணும். இப்போ அம்மான்னு எழுதுனோம்னா ஒன்றுக்கு இம்மு, அடுத்ததுக்கு வந்து ஜபர் வந்துடுது. தமிழ்லையும் தேடி பார்த்தீங்கன்னா அப்படி வராது. ரெண்டு எழுத்துக்கு அடுத்தடுத்து புள்ளி வர்ற மாதிரி வரவே வராது. அது அரபிலையும் உண்டு. அதனால தான் இந்த இடத்துல நாம் வந்து முன்னாடி உள்ள சுக்குன், இது சுக்குன் கணக்கு தானே, ஜபர் ஜேர் இல்லாதனால அது சுக்குன் கணக்கு. ரெண்டு சுக்குன் வர்றனால அலிஃபத்தான் அந்த இடத்துல சைலண்ட் ஆக்குவாங்க. இந்த எழுத்தை சைலண்ட் ஆக்க முடியாது. சரிங்களா? இது ஒன்று.
சார் சுக்கூன் வந்தால் மட்டும்தான் சைலண்டா?
ஆமாம்,
இதே ஸ்பேஸு ஜபர்லாம் வந்து
ஆகாது. அதே லாமுக்கு ஜபர் வந்துருச்சுன்னா அதை சைலண்ட் பண்ண முடியாது. தாலன் தான் படிக்கணும், தாலன் தான் படிக்கணும். நீங்கள் குர்ஆன் ஓத ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிரும், இந்த அலிஃபுக்கு அப்புறம் லாமு தான் பெரும்பாலான இடங்களில் வரும். லாமு தான் பெரும்பாலான இடங்களில் வரும்.
பெரும்பாலான
இது சைலண்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணம், இந்த அலிஃபை, இந்த அலிஃப் ஒரு வார்த்தையினுடைய கடைசி எழுத்தாக வரும். இந்த சுக்கூன் உள்ள இருக்க எழுத்து இருக்குல்ல, அடுத்த வார்த்தையினுடைய ஃபஸ்ட் லெட்டராக வரும். ரெண்டு வார்த்தையை இணைச்சி பிடிப்பாங்க. நம்ம ஏற்கனவே ஒன்று சொல்லிக்கிட்டே வர்ற ஒரு தியரி, எங்கெல்லாம் சுருக்க முடியுமோ எப்படிலாம் சுருக்க முடியுமோ அப்படிலாம் சுருக்குவாங்கன்னு சொல்லிக்கிட்டு வரோமா, அதே கணக்கு தான் இது. பாருங்க, ஒரு உதாரணம் எழுதி போடுறேன். இன்ன, இதை விட்டுருங்க, இன்ன விட்டுட்டு இதை படித்தா அல்ல தீன, அல்ல தீன, இது ரெண்டும் வேறு வேறு வார்த்தை. இன்ன ஒரு வார்த்தை, அல்ல தீன ஒரு வார்த்தை. இப்போ இது ரெண்டையும் ஷார்ட்டாக சேர்த்து படிக்கிறதுக்கு இன்ன அல்லதீன சொல்ல மாட்டாங்க, இன் நல்லதீனன்னு சேர்த்துருவாங்க. இன் நல்லதீன, நடுவில் அந்த ஆவே விட்டுருவாங்க.
நல்லது.
அந்த ஆவை விடுறதுக்கு குரானில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அந்த ஜபர் தூக்கிடுவாங்க. சேர்க்க முடியும்படியான இரண்டு வார்த்தைகள் வருகிற போது இருக்கிற அலிஃபுக்கு ஜபர் ஜேர் பேசி இருந்துச்சுன்னா அதை தூக்கிடுவாங்க. அப்போது இன்ன படிச்சிட்டோம், இங்கே அலிஃப் இருக்குது, முறைப்படி இங்கே நீட்டி படிக்கணும். ஏன்னா முன்னாடி எழுத்துக்கு என்ன வந்திருக்கு? ஜபர் வந்திருக்கு. இன்னான் படிக்கணும். அடுத்த எழுத்துக்கு சுக்குன் இருக்குது. இங்கே சுக்குன் இருக்கிறது தெரியுதா? சத்து பாடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் ரெண்டுலேயுமே சத்தை போட்டேன். நாளையிலேருந்து படிக்கிறது சத்து பாடம் தான். அப்போ இதில் ரெண்டு லாம் இருக்குது. முதல் லாமுக்கு சுக்குன்னு சொல்லியிருக்கோமா, அந்த சுக்குன் வர்றதுனால இப்போ இதை சைலண்ட் பண்ணுறோம். இன்ன அல்லதீன அப்படின்னு ஓதுறது கொஞ்சம் சிரமம். வேகமாக ஓதிக்கிட்டு போகும்போது இன்ன அல்லதீன அப்படின்னு ஓதுறது சிரமம். இன்னல்லதீனங்கிறது ஈஸி. அதுக்காக புரிஞ்சுங்களா? இப்போ கடைசியாக சொன்னது உங்களுக்கு படிக்க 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 புரிஞ்சிடும். மெயினாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது சைலண்ட் எழுத்துக்களுக்கு பொது விதி என்னென்னா, எந்த எழுத்துக்கு மேலே ஹரக்கத்தே வரலையோ அது சைலண்ட். அப்படி எல்லா எழுத்துமே வராது, 3 எழுத்து தான் வரும். அலிஃப் வாவ் யா, 3 எழுத்து தான் வரும். அதில் யாவுக்கு புள்ளியும் தூக்கிடுவாங்க, அதனால் அது சைலண்ட்டுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. 3ல் வாவுக்கு எதுவுமே வரல அப்படின்னாக்கா அது சைலண்ட்டு, அதுவும் ஈஸி. அலிஃபை பொறுத்த வரைக்கும் சைலண்ட்டுன்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி முன்னாடி எழுத்தை பார்க்கணும். முன்னாடி எழுத்து ஜபரை தவிர வேறு எந்த ஹரக்கத்து வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, சைலண்ட்டு தான். ஜபர் வந்துட்டால் மட்டும் நீட்டி படிக்கணும். ஜபர் வந்துட்டால் பின்னாடி உள்ளதையும் பார்க்கணும். பின்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துருச்சுனாக்கா இந்த எழுத்தை விட்டுறணும். அவ்வளோதான் விஷயம். அந்த 20ஆம் அது என்ன பக்கம், 35ஆ, அந்த பக்கத்துலேருந்து நாளைக்கு படிக்கலாம். அடுத்த வாரம் ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம்.